அடர்ந்த வனத்தில் குண்டு என்ற ஒரு குட்டிக் கரடி இருந்தது. அது தேன் என்றால் கொள்ளை ஆசை. ஒரு நாள் நிறைய தேன் கிடைத்தவுடன் அதை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாமல் ஒளித்து வைக்க நினைத்தது. குண்டு கரடி தன்னுள்ளே இவ்வளவு தேனையும் நானே தனியாக சாப்பிட்டுவிட வேண்டும் என்று நினைத்து தேன்ஜாடியை தூக்கிக் கொண்டு வேகமாக ஓடியது. ஓடும்போது குண்டு கரடி ஒரு கல்லில் தடுக்கி விழுந்தது. தேன்ஜாடி உடைந்து எல்லா தேனும் தரையில் கொட்டியது. தேன் உடைந்ததால் குண்டு கரடி வருத்தத்தில் அழுதது. மரத்தின் கிளையிலிருந்து ஒரு ஆந்தை, குண்டு, நீ தனியாக சாப்பிட நினைத்ததால் இப்போது யாருக்குமே கிடைக்காமல் போய்விட்டது பார். நண்பர்களுடன் பகிர்ந்து உண்டால் தேனும் அதிகமாகும், மகிழ்ச்சியும் அதிகமாகும் என்று புத்திமதி சொன்னது. குண்டு கரடி தனது தவறை உணர்ந்து நண்பர்களிடம் மன்னிப்பு கேட்டது. நண்பர்கள் அதற்கு ஆறுதல் கூறி மீதியிருந்த சிறிதளவு தேனை சிரித்துக்கொண்டே பகிர்ந்து உண்டனர். அன்று முதல் குண்டு கரடி எதை பெற்றாலும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டது. பகிர்ந்து உண்பதே சிறந்த மகிழ்ச்சி.